அந்த வருடத்தின் குளிர்காலம் கடுமையாக இருந்தது. பனிப்பொழிவும் சற்று அதிகமாகவே இருந்தது. முன்பனிக்குள் மூழ்கியது போல இருந்தது அந்த நகரம். மேகங்கள் எல்லாம் துண்டு துண்டுகளாகி பூமியில் விழுந்து விட்டது போல ஆங்காங்கே சாலைகளில், கட்டிடங்களின் மேல், மரங்களின் மேல் வெண்பனி சிதறல்கள். அந்த நகரமே வெண்மயமாக காட்சி அளித்தது. குளிர்காலத்தின் விடியல்கள் தாமதமாகி விடுவது போலவே அன்றும் காலை பத்து மணிக்கு மேல்தான் சூரியன் மெல்ல எட்டி பார்த்தது. சுட்டரிக்காத மிக மென்மையான சூரிய ஒளி கொஞ்சம் கொஞ்சமாக பரவ தொடங்கியிருந்தது. சூழல் எப்படி இருந்தாலும் அதற்கேற்ப மனிதர்களின் வாழ பழகி கொள்கிறார்கள். ஸ்டீவ் அந்த குளிரில் அவசர அவசரமாகவும் பரபரப்புடனும் அலுவலகத்திற்கு புறப்பட்டு கொண்டிருந்தான். அவனது அலுவலக கட்டடம் இருபத்தி மூன்று மாடிகளை கொண்டிருந்தது. இருபத்தி மூன்றாவது மாடியில்தான் அவன் பணிபுரியும் அறையிலிருந்தது. அந்த அறைக்குள்ளேயே தினமும் பனிரெண்டு மணி நேர சிறைவாசம். கணினியை வெறித்து பார்த்து கண்கள் பூத்து போகும். இவையெல்லாம் அவனுக்கு வழக்கமாக இருந்தாலும் எப்போதாவது ஜன்னல் வழியே தெரியும் வெளி உலகத்தை பார்க்கும் போது வெளி உலகம் எவ்வளவு சுதந்திரமாக என்று என்ன தோன்றும் அவனுக்கு. ஒரு பெருமூச்சும் வந்து போகும் என்று தான் சொல்ல வேண்டும். நினைவு தெரிந்த நாளில் முதலேயே அவன் தாயின் அரவணைப்பில் மட்டுமே அவன் வளர்ந்தான். அவனது அப்பாவை பற்றி அம்மா எதுவும் சொன்னதே இல்லை. அவன் பிறந்த சில நாட்களிலேயே அவர்களுக்குள் விவாகரத்து ஏற்பட்டு அவர் பிரிந்து சென்று விட்டார் என்கின்ற அளவில் மட்டுமே அவனுக்கு தெரியும். எப்போது அவரை பற்றி கேட்டாலும் அவள் முகம் இறுக்கமாகி விடும். அவரை பற்றி மட்டும் என்னிடம் எதுவும் கேட்காதே என்று சொல்லிவிடுவாள் என்று தான் சொல்ல வேண்டும். எந்த குறையும் இல்லாமல் உன்னை நான் வளர்த்தது வளர்த்து விட்டேன். பிரிந்துவிட்ட பிறகு எனக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று அவள் அடிக்கடி சொல்லுவாள். இந்த விஷயத்தை இப்படியே விட்டுவிடு என்று சொல்லுவாள் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பாவின் நினைவுகள் எதுவும் அவனுக்கு இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அவருடைய ஒரு புகைப்படம் மட்டும் வீட்டில் ஒரு பழைய பெட்டிக்குள் இருந்தது. அதில்தான் அவன் அவரை பார்த்திருக்கிறான். அவரது முகம் அவனது மனதுக்குள் பதிந்திருந்தது. அவரிடமிருந்து ஜீவனாம்சம் வருகிறதா என்பதை கூட அம்மா சொல்வதில்லை. அம்மா பர்னிச்சர் விற்பனை செய்யும் ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். தொடர்புகளே இல்லாது போயிருந்த நிலையில் தன் தந்தையை எப்போதாவது சந்திக்க வேண்டும் என்ற அவனது நிறைவேறாத ஆசை மட்டுமே அவனுக்குள் இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் கல்லூரியில் படித்த காலத்தில் அவனது நண்பன் ராபர்ட் தன் தந்தை இரண்டு முறை விவாகரத்து செய்து கொண்டதாக சொன்னான். ராபர்ட்டின் தந்தை தற்போது தனிமையில் ஜீவனாம்சங்களை வழங்குவதற்காகவே உழைத்து கொண்டிருந்தார். இவையெல்லாம் இங்கு சகஜமென்றாலும் அவன் மட்டும் இவைகளிலிருந்து கொஞ்சம் மாறுபட்ட எண்ணங்களை கொண்டிருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும்.
இந்த மேற்கத்திய கலாச்சாரத்தில் சற்றே மாறுபட்ட மனோபாவம் அவனுக்குள் இருந்தது. அவன் படித்த ஒரு புத்தகத்தில் இந்தியா என்கின்ற பிரதேசம் பற்றி அறிந்திருந்தான். கொஞ்சம் பழமையான தேசம் என்றாலும் அங்கே இருக்கும் குடும்ப அமைப்பு அவனுக்கு பிடித்திருந்தது. அதுவே அங்கு சமூகத்தின் வலுவான கட்டமைப்பாக உள்ளது பற்றியும் அறிந்திருந்தான். ஒரே துணையுடன் வாழ்க்கை முழுவதையும் வாழ்ந்துவிட வேண்டும் என்கின்ற வைராக்கியத்துடன் இருந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி ஒரு துணையை தான் அவன் வாழ்வில் தேடிக் கொண்டிருந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். அவனுக்கு அப்படி ஒரு துணையும் கிடைத்துவிடும் என்றும் நம்பிக்கை கொண்டிருந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த சூழலில்தான் ஒரு நாள் அவனது கல்லூரி தோழி லிண்டாவை ஒரு முறை ரயில் பயணத்தில் சந்தித்தான் என்று தான் சொல்ல வேண்டும். ஹாய் லிண்டா, எப்படி இருக்க என்று கேட்டான். What a surprise, உன்னை சந்தித்தது. I am fine. Steve, நீ எப்படி இருக்க? நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்தித்த இருவரும் கல்லூரியில் படித்த காலத்தை பற்றி உற்சாகமாக உரையாடினார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். கல்லூரி தோழர்கள் நடுவில் கனவு கன்னியாக இருந்தவள் லிண்டா. இவனுக்கும் அவளை பிடிக்கும் என்றாலும் காதல் இருந்தது என்றெல்லாம் சொல்ல முடியாது. அவனுடைய கல்லூரியில் படிக்கும் ஜோ அவளை உருகி உருகி காதலித்திருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். இருவரும் திருமணம் செய்து கொண்டிருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். லிண்டா, உன் கணவன் ஜோ எப்படி இருக்கான் என்று கேட்டான். சாரி ஸ்டீவ், ஜோக்கும் எனக்கும் ஒத்து வரல, நிறைய கருத்து வேறுபாடுகள், இரண்டே வருடத்தில் டைவர்ஸ் செய்து கொண்டோம் என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். எப்படியும் இனி அவள் ஒரு நிரந்தரமான துணையை தேடிக் கொண்டிருப்பாள் என்கிற நம்பிக்கையில் அவளிடம் கொஞ்சம் நெருக்கமாக பேசத் தொடங்கினான் என்று தான் சொல்ல வேண்டும். வாழ்க்கை முழுவதும் ஒரே துணையுடன் வாழ்வதை பற்றி நீ என்ன நினைக்கிற லிண்டா என்று கேட்டான். லிண்டாவின் புருவங்கள் ஆச்சரியத்தில் விரிந்தன என்று தான் சொல்ல வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் தனி மனித உரிமை மற்றும் சுதந்திரம் இவற்றுக்கு மதிப்பளிக்கும் இருவரிடையே மட்டும்தான் இது சாத்தியம். இல்லைனா ஒருத்தருக்கு ஒருத்தர் சகிச்சுக்கிட்டு வாழ வேண்டி இருக்கும். அந்த வாழ்க்கை நரகமாக இருக்கலாம். அப்படி ஒரு விஷயம் நடைமுறையில் சாத்தியமே இல்லைன்னு நினைக்கிறேன் என்று அவளிடமிருந்து பதில் வந்தது என்று தான் சொல்ல வேண்டும். லிண்டா, என்னை பொறுத்தவரை வீடுன்னு வெறும் காங்கிரீட் கட்டிடம் அல்ல, மனுஷங்க சேர்ந்து வாழற இடம். குடும்பம் என்பது கணவனும் மனைவியும் இணைந்து வாழ்ந்து குழந்தைகளை ஆளாக்கி வாழ்வில் நிறைவு அடைவது. இந்தியாவில் அறுபது வயசு எண்பது வயது வரை சேர்த்து வாழ்ந்தவங்க அதை கொண்டாடுவாங்களாம். உறவினர்களும் நண்பர்களும் அவங்கள வ வணங்குவதும் உண்டாம். மூத்த தம்பதிகள் மற்றவங்களை ஆசிர்வாதம் பண்ணுவாங்களாம். என்ன ஒரு பண்பாடு! அப்படி ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு துணையை தான் தேடிக்கிட்டு இருக்கேன் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். You are Crazy man என்றான். சற்று நேரம் அவனையே வினோதமாக பார்த்தவள், ஏ உன்ன மாதிரியே வினோதமான தோழி ஒருத்தி எனக்கு இருக்கா, கிளாரா, எங்க கம்பெனியில தான் வேலை பார்க்கறா. சரியான பத்தாம் பசலி. ஒரு நாள் அவளை நான் உனக்கு அறிமுகம் செய்து வைக்கிறேன். ஒருவேளை நீங்க ரெண்டு பேரும் சந்திச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருந்தா திருமணம் செய்து கொள்ளலாம் என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். லிண்டாவிடம் இருந்து விடைபெற்று கொண்ட பின்பு தன் அலுவலகத்திற்கு சென்றான் ஸ்டீவ் என்று தான் சொல்ல வேண்டும். சில வாரங்களுக்கு பிறகு இரவில் தன் படுக்கையில் உறங்கப் போகும் முன்பு ஸ்டீவின் செல்பேசி சினுங்கியது. லிண்டாவிடமிருந்து அழைப்பு என்று தான் சொல்ல வேண்டும். ஹாய் ஸ்டீவ், உனது வாழ்க்கை துணையை சந்திக்கும் நாள் வந்துவிட்டது நண்பனே. நாளை தயாராக இரு. கிளாராவை சந்திப்பதற்கு ஸ்டாபோர்ட் மருத்துவமனைக்கு வந்துடு என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். வாட், மருத்துவமனைக்கா என்று கேட்டான். என்ன சொல்ற லிண்டா? யா, லாராவின் அப்பாவிற்கு உடல்நிலை சரியில்லை. ஸ்ட்ராபோர்டில் அட்மிட் ஆகியிருக்கிறார். லாராவுக்கு அம்மா இல்லை. தாயார் இறந்துவிட்ட நிலையில் அவதான் தன் தந்தையை பார்த்துக்கிட்டு இருக்கா என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஸ்டீவ் ஆச்சரியத்தில் உறைந்து போனான். இப்படி ஒரு துணைக்காக தானே அவன் காத்திருந்தான். தனக்கு பொருத்தமான வாழ்க்கை முழுவதற்குமான ஒரு துணையை சந்திக்க நேரும் நாள் வந்துவிட்டதா? எப்படியும் அவளுக்கு தன்னை பிடிக்க வேண்டும், தன்னை நிராகரித்து விடக்கூடாது என்கின்ற ஆதங்கம் அவனுக்குள் அதிகமானது. புத்தம் புது உடையில் பளிச்சென்று தெரிந்தவன் முடிந்தவரை தன்னை கொஞ்சம் அலங்காரப்படுத்தி கொண்டு புறப்பட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். மருத்துவமனையில் கிளாராவின் தந்தை அட்மிட் செய்யப்பட்டிருந்த அறைக்குள் இருவரும் ஆர்வத்துடன் நுழைந்தனர். ஸ்டீவின் இதய துடிப்பு அதிகமாகியது. அறைக்குள் நுழைந்ததும் அவனது கண்களில் முதலில் பட்டது கட்டிலில் உறங்கிக் கொண்டிருந்த கிளாராவின் தந்தை. அவரது முகத்தை பார்த்ததும் அவனுக்குள் ஆச்சரிய அதிர்ச்சியில் ஆச்சரியமும் சொல்லொணா உணர்வுகளும் ஏற்பட்டன. அது அவன் புகைப்படத்தில் மட்டுமே பார்த்திருந்த அவனது தந்தையின் முகம் என்றால் என்றான்.